வீட்டில் எப்போதும் பணம் பெருகுவதற்கு பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது சில விஷயங்களை செய்து வைக்க வேண்டும். இது கடவுளின் அருளோடு செய்யும் தொழிலுக்கு உரிய வருமானத்தையும் வீட்டில் தனம், தானியம், ஐஸ்வர்யம், தங்கம் என்று சகல விதமான சௌபாக்கியங்களையும் நமக்கு பெற்றுத்தரும். அரிசி அளக்கும் படி என்பது அந்த காலம் முதல் இந்த காலம் வரை மகாலட்சுமியின் சொரூபமாக கருதப்படுகிறது. அன்னலட்சுமியின் ஆசீர்வாதமும் அரிசி அளக்கும் படியில் நிறைந்திருக்கிறது. ஒரு வீட்டில் தனம், தானியம் இந்த இரண்டுமே ரொம்பவும் முக்கியமானது. செல்வமும் தானியமும் இருக்கும் இல்லத்தில் மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் குறைவிருக்காது. வறுமை இல்லாத சுபபோகமான வாழ்க்கை அமைவதற்கு அரிசி அளக்கும் படி பூஜை அறையில் இருப்பது அவசியமாகும். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் பொழுது பூஜை அறையில் அரிசி அளக்கும் படியை இதுபோல செய்து வையுங்கள். நிறைந்த செல்வமும் தனமும் தானியமும் பெருகும். வறுமையின்றி செல்வந்தர்களாக உங்கள் கடின உழைப்பிற்கு உரிய அங்கீகாரம் வரமாக கிடைத்து முன்னேறுவீர்கள். வழக்கம் போல பூஜைக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் தயார் செய்து வைத்த பின்பு பூஜை செய்யும் முன்னர் அரிசி அளக்கும் படியை சுத்தம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து கொள்ளுங்கள். அரிசி ஆலாக்கு வெள்ளி, செம்பு அல்லது பித்தளையில் இருப்பது அவசியமாகும். எவர் சில்வர், அலுமினியம், இரும்பு, பிளாஸ்டிக் போன்றவற்றை உபயோகிக்காதீர்கள். ஒரு சிறிய அளவிலான பித்தளை தட்டில் சந்தன குங்குமம் வைத்து அதன் மீது பச்சரிசியை பரப்பி அதன் மீது அரிசி அளக்கும் ஆலாக்கை வையுங்கள். படியில் பாதி அளவு சாப்பாட்டு அரிசியை நிரப்புங்கள். அரிசியை நிரப்பிய பின்பு அதனுள் சங்கு, சக்கரம், சோழி, குன்றின் மணி, தாமரை மணி, தங்க காசு, வெள்ளி காசு, குபேர நாணயம், மகாலட்சுமி நாணயம் என்று உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களை போட்டு வைக்கலாம். இதெல்லாம் எங்களிடம் இல்லை என்பவர்கள் சாதாரணமாக மஞ்சள் கிழங்கை மட்டும் போட்டு வையுங்கள் போதும். பின்பு படி நிறைய மீண்டும் அரிசியை கோபுரம் போல நிரப்புங்கள். அதன் மீது சில்லறை நாணயங்கள் வைத்து மகாலட்சுமி, அன்னபூரணி, குபேரர் ஆகியோரை வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். மாதம் ஒரு முறை அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அரிசியை மாற்ற வேண்டும். அதில் இருக்கும் பொருட்களை எடுத்து கழுவி சுத்தம் செய்து காய வைத்து மீண்டும் பயன்படுத்தலாம். அரிசியை அலசி நன்கு சுத்தம் செய்து சாதம் வடிக்க பயன்படுத்தலாம். எதையும் வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் செல்வமும் தானியமும் குறைவில்லாமல் வறுமை இல்லாமல் நாம் செய்யும் தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையும் என்பது நம்பிக்கை. வீட்டில் எப்போதும் ஒரே ஒரு ஊதுபத்தி ஏற்றக்கூடாது. இறைவன் முன் மூன்று அல்லது ஐந்து ஊதுபத்தியை ஏற்றி வழிபடுவது மங்களகரமானதாகும். மூங்கில் மரத்தால் செய்யப்பட்ட ஊதுபத்தியை ஒருபோதும் எரிக்காதீர்கள். மூங்கில் மரத்தை எரிப்பதால் வம்சம் தழைப்பதில்லை. ஆண் தெய்வத்திற்கு ஊதுபத்தி காட்டும் போது கீழே இருந்து மேலாக காட்ட வேண்டும். பெண் தெய்வத்திற்கு ஊதுபத்தி காட்டும் போது மேலிருந்து கீழாக காட்ட வேண்டும்.